எங்க வரீங்க? சொல்லுங்க. ஆ? ஏய், அப்படியே இதுதான் முதல்ல பொம்பளை.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
நீ கை கீழே குட்டி வா. வா.
கை பாருங்க.
ஆ?
இங்க வலிக்குதுப்பா.
பாருங்க. ஆ?
இல்லப்பா,
ஆ, இல்ல. அதான். என்ன போடு என்ன போடு கொஞ்சம் குட்டி போற செஞ்சு குட்டி போற மணி குட்டி மணி மணி
வலி இருக்கா?
வலி இல்லப்பா. வேற என்ன?
வேறங்க
அதான் சட்டை கட்டி
சட்டை கழட்டிங்க ஐயா, சட்டை கழட்டிங்க, சட்டை கழட்டிங்கய்யா.
பையன் மணிக்கு.
பையன் ஐயா,
பையன் எனக்கு
துணி துணி கொடுங்க, துணி கொடுங்க.
நான் வச்சேன்.
கொஞ்சம் கொஞ்சம் மாத்து பிரச்சனை.
அந்த விரல் தான் அடிக்கடி மறக்குது.
என்ன பிரச்சனை? வேறு வந்து வச்சு நீங்க டைத்து சாப்பிட மாட்டீங்க, வேண்டாம் சாப்பிடுறீங்க.
ஆமாம்
அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் தப்பு பண்றது நீங்க தானே நாங்களா? வேலை இருந்தாலும் கூட ரெண்டு இட்லி ஒரு சோறை கூட துண்டு கூட வேலை செஞ்சுட்டு அப்புறமா சாப்பிடணும். இப்ப சுத்தமா பட்டியா போட்டுட்டு சாப்பிட்டா அப்புறம் இவ்வளவு சாப்பிட்டா இவங்க உடம்புல மருந்து பிடிக்க அவ்வளவு தூக்கி ஓரம் வச்சுருவாங்க, கீழே விட்டுருவாங்க. என்னத்தா பேசல?
ஆமா. ஆ
என்னக்கா? ஆ பார்த்தா எப்படி எப்படி சார் இருக்கு?
பரவாயில்ல பரவாயில்லப்பா,
அக்கா ஆ அது மாதிரி பண்ணுங்க. வேற என்ன
வேற ஒன்றும் இல்லைப்பா.
போதுமா? வேற என்ன வேணும்?
வேற சோம்புல அடிக்கடி அப்படியே சோர்வாக இருக்குதுப்பா.
ஆ உடம்பு நான் என்ன சொன்னேன்?
அடிக்கடி சோறு
வகுத்துக்கு சாப்பாடு டைத்து சாப்பாடு தான் சொன்னேன்.
அப்படியே சோகமாக இருக்குது. கை அப்படியே தூக்கம் வரா மாதிரி இருக்குது காலையில டைம்ல.
மாடி சரி,
சரி,
என்ன வேணும்? போதுமா?
இருங்க, நிமிந்துருங்க. தொலைக்காம இருங்கம்மா. ஆ தொலைங்க, முன் தொலைச்சுங்க.
ரெடி தொடரல.
எதுக்குள்ள கைவழி தலைவலி ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று
நீ சொல்லு. கை வலிக்குத
காலை காலை பாஸ்கெட் வைத்தா வீத்தா
சாப்பிட்டியா?
பாருங்க.
ஒரு மூணு மாசமா கால் வலி கால் வலியா இருந்ததுப்பா. ஆனா இப்போ பரவாயில்ல. இப்போ ஐயா கிட்ட வந்தவொடனே இப்போ இதே மாதிரி இருந்தா போதும், ரொம்ப சந்தோஷம்பா.
நான் அப்படியே போட்டேன்.
எங்க வலிக்குது? தொடர்ந்து வலிக்குதா? பாரு.
இப்ப வலிக்குதா பாருங்க.
போச்சா? இது இப்ப பாரு,
இங்க பாருங்க, வலிக்கா பாருங்க.
போச்சா? பாரு, உட்காருமா.
நைட்ல படுத்து காலையில
பட்டையெல்லாம் வச்சா சிவனே நாம நேரம் ஓட பெருமாள். என்னாச்சு என்னாச்சு?
வலி வலி.
எனக்கு தான் வலிக்குது. இது
ஒரு ஆப்பிள் சூப்பர் மார்க்கெட் அந்த சேட் கடை
போட. இனிமேல் போ சொல்லிட்டு அங்கே போடணும். ஒண்ணு வேலை தரணும் சொல்லுமே சீதா, அந்த டயத்துக்கு சாப்பிடு சரியா? ம் சரியா? எப்படி இருக்குது? ஆ அப்படி கூட உட்காந்து சொல்ல முடியாது. இந்த காலம் சொல்ல முடியாது.
சொன்னாங்க.
இது மாதிரி பண்ணிட்டு சொல்லி வச்சு ஆமா விட்டு
சுடு தண்ணி
ஊத்துற வழிக்காத தலைவர் இப்ப என்ன பண்றான்?
சுடு தண்ணி கலந்து போட்டு துணியை வச்சு ஒத்தனம் கொடுக்கணும், ஊற்றக்கூடாது.
இதுதான் மக்களுக்காக பண்றது. ம் பாரு சரியா போத்தக்கூடாது. இந்த மாதிரி ஃபீல்டு ஒருத்தர் நான் அதுதானே பண்ணி விடுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணுங்க. நம்ம உங்களுக்கு காசு வச்சுக்கோங்க. எடுத்த வேண்டியதான் நீங்க
நீங்க எதுவாக போட்டீங்கன்னா ஐயா அன்னதானம் போடுவாரு வர்ற மக்களுக்கு.
நாங்க வெளியூர் போனோம்
முடிஞ்சா அந்த காசை அன்னைக்கே சொல்லி எழுதுவாங்க, எடுத்துவாங்க
சொன்னாங்க ஐயா சொல்லிட்டாங்கல்ல.
அன்னைக்கு வந்து திரும்பி போயிடுவாங்க.
எடுத்துவாங்க. பணம் எடுத்துக்குவாங்க.
அடுத்த வாரம் இருக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை
ஆ உண்டிகள் எவ்வளோ நாளா வச்சுருக்காங்க
அதான் அந்த அன்னைக்கு வந்து வந்தோம். இல்லை
ஞாயிற்றுக்கிழமை இருக்கலாம் அடுத்த வாரம்.
போட்டவங்க மக்கள் பெருசு புரிய கிடைக்கும். நானும் ஒரு ரெண்டு பார்த்து எவ்வளோ நாள் வச்சுட்டு
நீங்க இல்ல நான் மக்களுக்கு அன்னதானம் போடுவார் ஐயா. ஐயா பாருங்க,
குழந்தை
உடம்பு நல்லா இருந்தா நானே
இப்போ எனக்கு கை கால் வலி வலி இருக்கக்கூடாது.
நீங்க இந்த மாதிரி வைத்தியம் பண்ணாதான் வராது. வைத்தியம் பண்ணா வரும்.
வீட்டுல செய்யணும் ஐயா.
சரி,
ஆமா, நான் சொல்றதுதான்.
நான் எஸ் தாம்பரத்தில் கிழக்கு தாம்பரத்துலேருந்து வரேன். என் பேர் ஜெய்சங்கர். நான் வந்து ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி ஐயா கோயிலுக்கு நான் யூடியூப்பில் பார்த்து வந்தேன். கால் வலி கை வலி நிறைய இருந்தது. டாக்டர்கிட்ட போனதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க நரம்பு.
ஐயா
அது இப்போ மூணு வாரத்துக்கு முன்னாடி நான் வந்து பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் சுமாராக இருந்தது. என்னுடைய மனைவியும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இப்போ அவங்க ரெண்டு பேருமே ரெண்டு நாங்கள் ரெண்டு பேருமே ட்ரீட்மெண்ட் பண்ணி எடுத்து இப்போ ஐயா சொன்னபடி நாங்கள் ஒத்தனம் கொடுத்து நாங்கள் சரி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கோம். ஐயா வந்து மதியானம் வந்தப்போ அன்னதானம்லாம் கொடுத்தாங்க. நல்லா திருப்தியாக சாப்பிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இப்போ காசு எதுவும் எங்ககிட்ட கேட்கல. எங்கள் விருப்பப்பட்டு ஏதாவது அன்னதானத்துக்கு நாங்கள் கொடுக்குறோம். அதுதான்.
ஒண்ணு இல்லை சார், கை கால் மரத்துக்கு தான் வலி தான் ஒண்ணு இல்லை
இதை மட்டும் பண்ணுதா
ஐயா சார் செய்யுங்க.
பொறுமையா. தூக்குனே என்ன போடு என்ன போடுற? என்ன போடுற?
ஐயா சார் செய்யுங்க.
வீட்டுக்காருக்கு பொறுமை அவருக்கு நிஜமா கேட்டேன்.
நான் தான் செய்வேன்.
இல்லை செயலியா அவர்கிட்ட சொல்றாரு என்ன?
ஆமாம் ஆமாம், நான் செய்வேன்.
அப்புறம் என்ன, அப்புறம் எப்படி அவருக்கு சரியாக?
சரி, நான் செய்கிறேன் ஐயா.
அவர் வீட்டுக்காரர் தானே, அவர் செஞ்ச என்ன?
சரி ஐயா, எல்லாம் செய்வேன்.
ஆ
சுகருக்கு எல்லாம் பார்க்குறேன், இது பார்க்குறேன். சரி பார்க்குறேன், செய்கிறேன் ஐயா.
செய்யுமா?
சரி ஐயா.
அதான் உட்காருங்க. உங்களுக்கு என்ன
உங்களுக்காக சொல்ல
கத்தாதீங்க தயவுசெய்து.
ஒருத்தர் உலகம்லாம் அப்படிதான் வருது.
நான் மூவாயிரத்தி ஒரு பையன்.
சரியா இருக்கும், நான் செய்யணும் அப்படின்னு. அப்புறம் கடவுள் உதவிட்டா இருந்தா நீங்க எப்போ செய்யறதோ அந்த தெய்வம் உதவிட்டா இருந்தா சொல்றேன் இல்லையா? நீ எப்போ செய்யறதோ
ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி பட்டா இடம் வாங்கிட்டேன் ஐயா.
ம்
அந்த இடம் நல்ல இடம் ஐயா.
வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம்
ஆ,
எப்படி
இல்லை, நல்லா தான் இருக்கு.
சரிங்களா? ஆ சரிங்க.
இதுதான் இதுதான்
கோவிந்தா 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 கோவிந்தா.
இது உடஞ்சிட போகுது. யாரு யாருங்க?
மலையனூர் அங்காள பரமேஸ்வரி.
மலையனூரா?
ஆமா,
எவ்வளவு நாள் இருக்கிற மலையனூராமா
நான் சின்ன வயசுல இறங்கிட்டேன்.
இருந்து இந்த மக்களுக்கெல்லாம் ஆ அப்போ இருந்து அவங்க பிரச்சனை தீர்த்தர வேண்டியதானே
நான் நாகாத்தாமா கொடி கண்டு இருக்கிறேன். ஆமா, நான் காப்பாத்தி கொண்டு தரேன், தீர்த்து தரேன். அடிக்கடிக்கு
அடிக்கடியே.
அடிக்கடி செய்வன பண்ண நான் தானே கட்டு உடச்சி அவங்க இல்லாத காப்பாத்தி கொண்டு இருக்கிறேன்.
ஆ சரி.
எதுக்கு இங்க கொண்டு வந்தேன்? நான் தான் இட்டுன்னு வந்தேன்.
ஓ, நீ இருந்தியா?
ஆமா, காத்தாயிட்டுன்னு வந்தேன். வாடா என் அண்ணன் ஆலயத்துக்கு வா, நான் தான் கொண்டு வந்தேன்.
ஆ அன்னைய வந்தா தான் நடக்க முடியும், வேறு நடக்க நடக்க முடியாது.
முடியாது, கட்டு போட்டதை எப்படி அவுக்க முடியும் என்னால?
ஆ பார்த்துக்க, கட்டினா முடியாது, இங்கே தான் நடக்கணும்.
உன்னாலதான் இந்த இல்லத்துல இருக்கிற என்னால தான் முடியும். ஆமா, கண்டிப்பா.
நம்புறியா என்ன?
என் அண்ணன் என் அண்ணன் என் அண்ணன் இருக்கிறாரு.
ஆ
என் அண்ணன் இந்த எல்லா இடத்துல இருக்கிறாரு. என் அண்ணன்
ம் சந்தோஷமா?
சந்தோஷம், நான் காப்பாத்தி தரேன்.
சரி, அந்த குழந்தைக்கு அந்த அந்த ஓட்டைக்கு அந்த நெஞ்சு வலியை பற்றி கொடுத்து
நான் ஒன்னும் இல்லாத நான் பண்ணி தரேன்.
போடுப்பா போனேன்.
போன போட்டீங்களா இல்லையா?
நான் மனுஷன நீ
போட்ட சாமி, எடுக்கல சாமி.
போடுங்க, நோட்டு போடுங்க.
எடுக்கணும்னா அப்புறம் நான் எடுத்து பேசுகிறேன்.
குடிப்பா.
சந்தோஷமா? போதும் போதும்.
சந்தோஷம்
சந்தோஷமா? என் கூட இருந்து நடத்தி கொடு.
சந்தோஷம், நான் காப்ப கண்டிப்பா.
நான் மக்களுக்கு பண்ணுறது பொது மனு மக்கள் பொது சேவை பண்ணுறது தப்பா இருக்கா ரைட்டா இருக்குதா?
ஒரு அளவு தவறு இல்லப்பா. நீ நல்லா தான்ப்பா செய்யற. உன் மக்களுக்கு நல்லது, நீ நல்லா இருப்ப.
ஆ ஆ இல்லை, மக்களுக்கு நல்லது பண்ணுறேன்னா கெட்டது பண்ணுறேன்னா?
நல்லது செய்யறடா, நீ நல்லா இருப்ப.
ம் ஆ நான் நல்லா இருக்கேன் இல்லையா, மக்கள் நல்லா இருக்கணும்.
மக்களும் நல்லா இருப்பாங்க. வர மக்கள் கால் வச்சாங்க நல்லாயிடும்.
ஆ மக் ஆ அதுதான்.
இது உண்மையான சத்தியம்.
ஆ ரைட்டு.
இங்க கால் வச்சாவே நல்லாயிடும் தான் போவாங்க. நல்லா யாரும் சொல்ல மாட்டாங்க.
சரி சரி ம் சரி, சந்தோஷமா?
இது சத்தியம். சந்தோஷம்.
அப்படியே நின்றுட்டான். வந்துட்டான் காய்ச்சி என்கிட்ட வந்துட்டா வா நில்லு.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அப்படி இல்லையே.
இந்த நாமத்தை கலக்கி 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 குடி, பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க ஐயா.
அடுத்த வாரம் மாங்கல்யம் வந்து போடுற ஓடு.
சரி ஐயா, போடு. நான்
எவ்வளோ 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 நாளாக கடை வச்சுக்கிற? எப்படி ஒரு கடை தீரும்?
சரி ஐயா, நான் போட்டுறேன்.
உண்டி காசு வச்சுட்டு என்ன பண்ண? உண்டி காசு.
இருக்கு.